சலிமா, பிரதாபன் காதல் வலையில் விழுந்து விட்டான். அவனை எப்படியாவது மயக்கி உனக்கு அடிமையாக்கி விடு. நமக்கு பின்னால் உதவும்.
அதோ அங்கு தளபதி வருகிறார். நீ எங்காவது ஓடி ஒளிந்து கொள், நான் சமாளித்துக் கொள்கிறேன்.
சந்திரா, யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்?
உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். மறுபடியும் என்று சொன்னீர்கள், ஆனால் தங்களை பார்க்கவே முடியவில்லை.
என்ன செய்வது சந்திரா, எத்தனையோ அலுவல்கள் இடைவிடாமல் குறுக்கிடுகின்றன. ஆனால் எப்பொழுதும் உன் நினைவுதான். உண்மையை சொல்ல வேண்டுமானால் உன்னை பார்த்த நாள் முதலாய் என் இமைகள் உறங்க மறுக்கின்றன.
உண்மையாகவா?
நான் கண்ணை மூடி உறங்க ஆரம்பித்தால் நீ என் இமைகளில் வந்து நாட்டியம் ஆடுகிறாய். பிறகு எப்படி நான் உறங்குவது? உண்மையை சொல்கிறேன், உன்னிடத்தில் என் இதயத்தை பறிகொடுத்து விட்டேன். நான் போர்க்களத்திற்கு சென்றால் கூட என் கடமைகளையும் மறந்து உன்னை எண்ணி எண்ணியே என் உள்ளம் ஏங்குகிறது. என் கையில் உள்ள வாளின் ஒலி உன் கையில் உள்ள வளையல் ஒலியாக கேட்கிறது. ஈரர் வீரர்கள் ஏந்திய ஈட்டி உனது இரு விழிகளாய் காட்சி தருகிறது. இப்படி எங்கும் எதிலும் எப்பொழுதும் நீயே நிறைந்திருக்கிறாய் சந்திரா.
எனக்கும் அதே நிலையில்தான். உங்களிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் தவித்தேன். முதன் முதலாக உங்களை பார்த்த போதே என் உள்ளம் உங்கள் பால் சென்று விட்டது. ஊமையாய் கிடந்த என் உள்ளம் இப்போது உங்களை கண்ட பிறகு இன்ப துந்துபியாக முழங்கத் தொடங்கியிருக்கிறது.
சந்திரா.
அத்தான், அத்தான்.